உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம்
puthra bhagyam தரும் கோலம் என்பதை பற்றி அறிய இருக்கிறோம். ஒரு இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு அடையாளமாக வீட்டின் முன் மாவிலை தோரணம் கட்டுவார்கள். மாவிலையில் ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்கின்றார். அதனால் சுப நிகழ்ச்சி நடக்கும் இல்லத்திற்கு ஸ்ரீ மகாலட்சுமியும் முக்கிய விருந்தினராக வர வேண்டும் என்பதற்காக அழைப்புத்தான் மாவிலை தோரணம். அதே போலவே கோலங்களும். ஒரு வீட்டில் தினமும் Kolam போடுவதால் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு தடை இருக்காது, நன்மைகளும் வந்தடையும். மார்கழி மாதத்தில் வாசலில் அழகழகான Kolam போட வேண்டும் என்று ஒரு முக்கிய கடமையாகவே நம் முன்னோர்கள் வலியுறுத்தினார்கள். மார்கழி மாத பனிக்காற்று மருத்துவ குணம் கொண்டது. ஓசோனின் காற்று உடலில் பட்டால் அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்த காற்று நன்மை என்பதாலும் Kolam வரையும் மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கின்றது. அத்துடன் மார்கழி மாதத்தில் அநேகமாக சுப நிகழ்ச்சிகள் செய்யாமல் இருப்பார்கள். அதனால் சுப சின்னமான கோலங்களை வீட்டின் வாசலுக்கு முன் பதிக்க வேண்டும். அப்படி செய்வதால் அடுத்து வருகின்ற தை மாதத்தில் அந்த குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றும், அப்படி சுப நிகழ்ச்சிகள் செய்யும் பொழுது தடை ஏதும் ஏற்படாமல் இருக்க ஸ்ரீ மகாலட்சுமி அருள் புரிவார் என்பது ஐதீகம். மார்கழி மாதம் என்று மட்டுமல்லாமல் எல்லா மாதங்களிலும் Kolam போட வேண்டும். கோலங்களுக்கு மும்மூர்த்திகளின் அருளாசி கிடைக்கச் செய்யும் மகிமை இருக்கின்றது. அது எப்படி என்றால், கோலமாவில் நிறம் வெண்மை, அது பிரம்மாவை அழைக்கின்றது. Kolam போட்ட பிறகு அந்த கோலத்தை சுற்றி காவி நிறமான செம்மை நிறத்தை வரையும் பொழுது அது சிவபெருமானை அழைக்கின்றது. Kolam போட்டு முடிந்த பிறகு அந்த கோலத்திற்கு அழகு சேர்ப்பதற்காக பசும் சாணத்தை வைத்து அதில் மஞ்சள் நிறத்தில் பூசணிப்பூவை வைப்பார்கள். பசுவின் சாணம் ஸ்ரீ மகாலட்சுமியை குறிப்பிடுவதால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவும் அந்த இல்லத்தில் அழைக்கின்றது. இதனால் இப்படி மும்மூர்த்திகளின் அருளாசியும் நமக்கு கிடைக்கின்றது. பசும் சாணமும் பூசணிப்பூவும் தினமும் கிடைக்காத பொழுது சாதாரண கோலமாவுக்கு பதிலாக பச்சரிசி மாவில் Kolam போட்டால் மும்மூர்த்திகளின் ஆசி இன்னும் சிறப்பாக கிடைக்கும். நம் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்க நம் முன்னோர்கள் நமக்கு வழி காட்டியது தான் கோலங்கள். Kolam போடும்பொழுது இரட்டை கோடுகளாக Kolam போட வேண்டும். ஒரு கோடு மட்டும் வரைந்து Kolam போடுவது அசுப காரியங்களுக்குத்தான் என்கிறது சாஸ்திரம். தென்திசை பார்த்தபடி கோலத்தை ஆரம்பிக்கவும் கூடாது, முடிக்கவும் கூடாது.
பொதுவாக தெய்வங்களின் சின்னங்களை வீட்டில் வாசலில் கோலமாக போடக்கூடாது. காரணம், அந்த கோலங்களை யாராவது தெரியாமல் மிதித்து விட்டாலும் பாவம் சேரும். அந்த இல்லத்தில் இருப்பவர்களுக்கு தோஷம் ஏற்படும். இறைவனின் சக்கர சின்னங்களை பூஜை அறையில் மட்டும்தான் கோலமாக போட வேண்டும், வாசலில் போடக்கூடாது. வெள்ளிக்கிழமையிலும் பௌர்ணமி தினங்களிலும் தாமரை பூ Kolam போட்டால் அந்த இல்லத்தில் ஸ்ரீ லட்சுமி வாசம் கிடைக்கும். தினமும் Kolam போடும் பொழுது காவி நிறத்தை, அதாவது செம்மை நிறத்தை அந்த கோலத்தை சுற்றி பார்டராக போட முடியாவிட்டாலும் செவ்வாய்க்கிழமைகளில் Kolam போட்ட பிறகு அந்த கோலத்தை சுற்றி காவி பார்டர் கட்டினால் திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களின் வீட்டில் தினமும் அழகழகான Kolam போடுவார்கள். அந்த கோலத்தை கலைத்து விளையாட ஒரு மழலை பிறக்கும் என்பது நம் முன்னோர்களின் வாக்கு. அமாவாசை மற்றும் மறைந்தவர்களுக்கு திதி தரும் நாட்களில் வாசலில் Kolam போடக்கூடாது. காரணம், அந்த ஆத்மாக்களை வீட்டுக்குள் அனுமதிக்காமல் கோலங்கள் தடுக்கும். அதனால் நம் முன்னோர்கள் நம்மை தேடி வருகின்ற திதி தரும் நாட்களில் வாசலில் கோலங்கள் போடாமல் இருந்து அவர்களை வீட்டிற்குள் அனுமதித்து ஆசி பெறுவது நல்லது. தினமும் முடிந்த அளவு அந்த வீட்டின் இல்லத்தரசியே தலைவாசலில் Kolam போடுவது நன்மை. அத்துடன் பூஜை அறையிலும் அல்லது சுவாமி படத்தின் முன்பாகவும் கண்டிப்பாக Kolam போட வேண்டும். தினமும் அரிசி மாவில் Kolam போட்டால் நம்மை அறியாமலேயே பல புண்ணியங்கள் தேடி வரும். இப்படி தினமும் கோலங்கள் போட்டு பல நன்மைகளை பெறுவோம்.
மேலும் இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.